அந்த ராமன் உங்களை காக்கட்டும். விதைகள் என்றும் தன் வளர்ச்சிக்கு காரணங்கள் தேடுவது இல்லை. நாம் விதைக்கப்பட்டோம், எல்லா தடைகளை கடந்து ஒரு நாள் மரமாக உருவெடுப்போம் என்ற நினைப்புதான் அது வளர்ந்து நிற்க காரணம். அதுபோல தன்னை போன்று இன்னொரு மரம் வளரவும் வழி செய்யும். அதை போல நீயும் வளர்வாய். வாழ்வில் ஒன்றை செய்வதற்கு காரணங்கள் தேடினாய் என்றால் உனக்கு என்றைக்கும் பதில் திருப்தியாக கிடைக்காது. உலகம் ஏன் படைக்கப்பட்டது, ஏன் மனிதர்கள் படைக்கப்பட்டார்கள் என்ற கேள்விகளுக்கு கடவுளால் தான் பதில் கூற முடியும். இயற்கை என்ற படைப்பு எதற்கு என்றால் படைத்த உயிரினங்களின் வாழ்க்கைக்கு உதவி புரிய. இதற்கு உன்னால் பதில் கூற முடியும். காரணம், ஒன்றை படைத்து அதை நிலையில் பயணிக்க உதவும் முக்கியமான கருவி நீ. ஆனால் என்னை ஏன் படைத்தீர்கள்? ஏன் இந்த வாழ்க்கை? எதற்கு அன்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், வெற்றி, தோல்வி இவற்றையெல்லாம் எதற்கு வாழ்வில் கொடுத்தீர்கள் என்றால் ஒரு காரணம்தான். உன் வாழ்விற்கான தேடல், அதன் பயணம், அதனுடைய அடுத்த தளம், வாழ்க்கை பற்றிய படிப்பு, அனுபவம், நீ கற்ற பாடம் என இந்த நோக்கத்திற்காகத்தான் நீ பிறப்பு எடுக்கிறாய். அந்த வாழ்க்கையில் நீங்கள் செய்யும் கர்ம வினை என்ற முக்கிய குறிப்புதான் உன் அடுத்த ஜென்மத்திற்கான வழிகாட்டல். அதனால் இந்த வாழ்க்கையில் ஏன் என்ற கேள்வி புத்தியை மாற்றிவிட்டு எல்லாம் கடந்து முன்னேறதான் என்ற நோக்கத்துடன் நீ செயல்பட நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ்வாய். நீ வாழ்க்கையின் உச்சத்தை தொட்ட பின்புதான் கண் மூடுவாய். அவரது புனிதமான பாதங்களின் மீது பாரத்தை போட்டு நம்பிக்கையோடு அந்த நல்ல நாளுக்காக காத்திரு. அது விரைவில் மிக பெரிய ஆசீர்வாதத்துடன் உன்னிடம் வரும். உன்னை துரதிர்ஷ்டம் துரத்திக் கொண்டே இருக்கிறதா? நான் இல்லாமல் நீ எப்படி தனித்து இருக்க முடியாதோ அப்படிதான் உன்னை பிரிந்தும் என்னால் தனித்திருக்க முடியாது. உன்னை என் கரத்தில் தாங்குகிறேன். உன் கர்மாக்கள் எல்லாம் மீதம் இல்லாமல் நசிந்து விடும் அளவுக்கு என் பெயரை உச்சரித்துக் கொண்டே இருப்பதால் ஒரு லூபியைப் போல ஒரு பொக்கிஷமாக இரவு பகலாக உன்னை பாதுகாக்கிறேன்.
Apology and forgiveness are two different forms of love. One is about realizing your mistake and the other about forgiving the mistake. To sincerely apologize, one must feel the pain that others might have felt with their actions. And to forgive, one must understand that when a person accepts their mistake, they share some of your pain too. Mistakes can happen and things can go wrong. We can't go back in time to erase them, but we can start afresh with true feelings. Be humble enough to apologize and have a heart big enough to forgive. Relationships are all about love and compassion. Sometimes we are at the giving and other times at receiving end. உனக்கு எந்த கஷ்டங்கள் வந்தாலும் முதலில் அந்த கஷ்டங்களை நினைத்து அழாதே. அந்த கஷ்டமான நேரத்தில் என் நாமத்தை சொல். உன்னுடைய அனைத்து கஷ்டமும் மாறிவிடும். Friends are the people we meet along the journey of life who connect with us through shared interests, thoughts, and hearts. These peoples are our true well wishers who want us to be happy and feel supported every set of life. Sometimes when we lose our direction, we may start walking on the wrong path. When sincere friends see us stepping in the wrong direction, not only do they guide us, but they are with us so we are never lost. Having such people in life not only make us feel protected and safe, but also valued and worthy. Be a sincere friend and always maintain true friendships. Having good friends is also a blessing. Appreciate them and be thankful that you met such wonderful people in your journey of life. உன் வாழ்க்கையில் நீ யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்று அதிகம் யோசிக்கிறாய். இதற்கு எல்லாம் நான் கூறக்கூடிய ஒரே ஒரு விஷயம், எதையும் நம்பு, எதையும் நம்பாதே. அதாவது பட்டும் படாமல் இருந்து கொள். வீசும் காற்றுக்கு அளவுகோல் தெரியாது. பாய்ந்து சுழன்று வரும் அலையான நீருக்கு அளவு இல்லை. சுடர் கொண்டு எரியும் நெருப்புக்கு அளவை எட்ட முடியாது. பரந்த ஆகாயத்திற்கு எல்லை என்ற அளவுகோல் இல்லை.
நிம்மதி என்ற மலர் உன்னிடத்தில் இனிமேல் தென்றலாய் வசந்தமாய் வீசப் போகிறது. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை என்பது மாறும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் என்னை கேட்டுதான் அசைகின்றது. என்றும் உன்னை கவனித்து வருகிறேன். உன் எண்ணம் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை அளிப்பேன். தேவையில்லாமல் பயப்படாதே. கஷ்டங்கள் என்பவை ஒவ்வொருவருக்கும் வேறுபடுமே தவிர அவை அனைவருக்கும் வரக்கூடியவையே ஆகும். அவற்றை எதிர்கொண்டு கடந்து செல்லும் போது நீ பக்குவம் அடைகிறாய். ஆனால் நினைத்து நிறைவேறாமல் போனதால் உன் மனதில் கவலை, பயம் கொள்கிறது. இதுவே உன் எதிர்கால வாழ்க்கைக்கு பெரும் தடையாக மாறும். எனவே சிந்தித்து செயல்படு. மற்றவர்கள் நினைப்பது உன்னிடம் இருக்கிறதா என்பது பார். இல்லை என்றால் அதை அப்படியே விட்டுவிடு. வாழ்க்கையில் நீ போகும் பாதை, அவற்றுக்கு தேர்ந்து எடுக்கப்படும் வழிகள், நோக்கம், அந்த பயணத்தின் முடிவு எப்படி இருக்க வேண்டும் என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அதனால் பயம் இல்லாமல் வாழத் தொடங்கு. உன்னுடைய வாழ்க்கை மிகவும் நன்றாக மாறும். இப்படிக்கு உன் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.